வெற்றியை அடையுங்கள். இலக்கை அமைக்கும் கலையில் தேர்ச்சி பெற்று உங்கள் ஆண்டை திட்டமிடுங்கள். வணக்கம். இன்று நாங்கள் வெற்றியின் உலகில் மூழ்கிக் கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த ஆண்டை இன்னும் சிறந்ததாக மாற்றுவது எப்படி? ஒரு பேனா மற்றும் காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உன்னதமான பாதையை நாங்கள் வரைபடமாக்க உள்ளோம். இதை கேளுங்கள். இது ஒரு புத்தாண்டு காலம். கிராஃபிக் டிசைனரான சாரா சமூக ஊடகங்களில் ஸ்க்ரால் செய்கிறார். தீர்மானங்களை பற்றிய இடுகைகளை பார்த்து நான் இவற்றை ஒருபோதும் கடைபிடிப்பதில்லை என்று நினைக்கிறாள். ஆனால் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு சிந்தனை, இது ஒரு மாற்றத்திற்கான நேரம் என்று அவள் முடிவு செய்கிறாள். எனவே சாராவின் இறுதி வெற்றிக்கான ரகசிய தந்திரம் என்ன? நீங்கள் யூகித்தீர்கள் அல்லவா? இலக்கு அமைத்தல். இது உங்கள் வாழ்க்கைக்கான GPS போன்றது. உங்களை பாதையில் வைத்து சரியான திசையில் வழிநடத்துகிறது. படிப்படியாக இதை பற்றி காணலாம். படி 1, பெரிய கனவு காணுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு 10 ஆண்டுகளில் உங்கள் லட்சிய வாழ்க்கையை கற்பனை செய்து பாருங்கள். அது பார்க்க எப்படி இருக்கிறது? நீங்கள் என்ன சாதித்தீர்கள்? பெரியதோ சிறியதோ 50 கனவுகளை எழுதுங்கள். அவை எதுவாகவும் இருக்கலாம். படி 2, அதை வரிசைப்படுத்தவும். இப்போது அந்த கனவுகளை ஒழுங்கமைப்போம். அவற்றை 4 பகுதிகளாக பிரிக்கவும். 1, உடல் ஆரோக்கியம். 2, மன ஆரோக்கியம். 3, தனிநபர் விருப்பம். 4, தொழில்முறை. படி 3, நேரப்பயணம். ஒவ்வொரு இலக்குக்கும் ஒரு காலக்கெடுவை ஒதுக்குங்கள். 1 வருடம், 3 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் அல்லது 10 ஆண்டுகள். இது உங்கள் குறுகிய கால மற்றும் நீண்ட கால பார்வையை பார்க்க உதவுகிறது. படி 4, அதை சுருக்கவும். ஒவ்வொரு வகையிலும் உங்கள் தீயை உண்மையில் ஏற்றி வைக்கும் 4 இலக்குகளை வட்டமிடுங்கள். இவை உங்கள் முதன்மையான முன்னுரிமைகள். படி 5, அருமையான 4. நீங்கள் வட்டமிட்ட இலக்குகளிலிருந்து அடுத்த ஆண்டில் நீங்கள் அடைய விரும்பும் 4 தேர்ந்தெடுக்கவும். ஒவ்வொரு வகையிலிருந்தும் ஒன்றை வைத்திருப்பதை உறுதி செய்யவும். இது உங்கள் வாழ்க்கையை சீரானதாகவும் அனைத்து பகுதிகளிலும் முன்னேறவும் செய்கிறது. படி 6, நீங்கள் தேர்ந்தெடுத்த 4 இலக்குகளில் ஒவ்வொன்றிற்கும் 2 முக்கிய கேள்விகளை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். 1. நான் சரியாக எதை அடைய விரும்புகிறேன்? 2. நான் ஏன் அதை அடைய விரும்புகிறேன்? சாராவிடம் திரும்புவோம். ஒரு வெற்றிகரமான வலைப்பதிவை தொடங்குவது அவளுடைய நோக்கங்களில் ஒன்று. ஏன் என்று அவள் தன்னைத்தானே கேட்டபோது அது பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல என்பதை உணர்ந்தாள். இது வடிவமைப்பில் அவளது ஆர்வத்தை பகிர்ந்து கொள்வது மற்றும் மற்றவர்களை ஊக்கப்படுத்துவதாக இருந்தது. இந்த ஏன் கடினமான நாட்களில் அவளுக்கு எரிபொருளாக மாறியது. படி 7. உந்துதல் சோதனை. இப்போது ஒரு முக்கியமான பகுதி. உங்கள் காரணங்கள் உங்களை தொடரும் அளவுக்கு வலுவாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு இலக்கை பற்றி உந்தப்பட்டதாக உணரவில்லை என்றால் அதை ஒன்றுக்கு மாற்றவும். அது உங்களை உற்சாகப்படுத்துகிறது. நினைவில் கொள்ளுங்கள், இது முழுமையை பற்றியது அல்ல, இது முன்னேற்றம் பற்றியது. சாரா ஒரே இரவில் பிளாக்கிங் சூப்பர் ஸ்டார் ஆகவில்லை. அவள் சிறியதாக ஆரம்பித்தாள். வாரத்திற்கு ஒரு முறை பதிவிடுகிறாள். சில வாரங்கள் மற்றவர்களை விட கடினமாக இருந்தது. ஆனால் அவளது ஏன் அவளை தொடர்ந்தது. ஆண்டின் இறுதியில் அவள் ஒரு செழிப்பான சமூகத்தை கொண்டிருந்தார். மேலும் புத்தக ஒப்பந்தத்திலும் இறங்கினார். உங்களுக்கு இது கிடைத்துள்ளது. இந்த ஆண்டு கவனம் செலுத்த உங்களுக்கு இப்போது 4 அற்புதமான இலக்குகள் உள்ளன. ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு பகுதியில் உங்களை முன்னோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். எல்லா கோணங்களிலிருந்தும் நீங்கள் வலிமையான, மகிழ்ச்சியான, வெற்றிகரமான உங்களை உருவாக்குவது போன்றது. எனவே நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? அந்த பேனாவை பிடித்து கனவு காண தொடங்குங்கள். இதை உங்கள் சிறந்த ஆண்டாக மாற்றுவோம். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு பெரிய வெற்றியும் ஒரு படியில் தொடங்குகிறது. இன்று நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு உங்கள் எதிர்காலம் நன்றி தெரிவிக்கும். அடுத்த முறை வரை பெரிய கனவுகள் மற்றும் நடவடிக்கை எடுங்கள். உங்கள் வெற்றி கதை எழுத காத்திருக்கிறது.